எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Khins Academy. இப்போ வர்ற ஜூன் 9ஆம் தேதி எல்லாருக்குமே குரூப் 4 எக்ஸாம் இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக பாஸ் ஆயிடலாம். அது Khins Academy சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கடுத்து 12ஆம் தேதி ஜூன் 12 புதன்கிழமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம், அதாவது எஸ்ஐ எக்ஸாம் அப்படின்றது எப்போ கால்ஃபர் ஆகும் அப்படின்றது. ஏன்னா ஆனுவல் பிளான்ல போட்டிருக்காங்க அவங்களே ஜூன் மாதம் கால்ஃபர் ஆகும் அப்படின்ட்டு. அதற்கான வகுப்புகள் ஆரம்பிக்க போகிறோம். அதோட சேர்த்து குரூப் 2A மற்றும் 2 வகுப்புகளுக்கான கிளாஸ்களும் நம்ம Khins Academy யில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? அதில் நிறைய பேர் லாங்குவேஜ் இங்கிலீஷும் கேட்டிருந்தீங்க. தமிழ் மட்டுமே இது வரைக்கும் நடத்திட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ இங்கிலீஷும் லாங்குவேஜ் நடத்தணும் அப்படின்றத எய்ம் பண்ணி இங்கிலீஷ் லாங்குவேஜும் இப்போ நடத்த போகிறோம். நம்ம இன்ஸ்டியூட் எப்போவுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேங்க. இது இலவச அகாடமி ஃபுல்லாமே யாருக்கிட்டையும் எந்த ஒரு பணமும் நம்ம சார் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. ஒரு ரூபா கூட வாங்கினது கிடையாது. அதையும் நான் அந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா, அதாவது வந்தான் வென்றான் சென்றான் அப்படின்ற மாதிரி இலக்கணத்துக்குரியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம Khins Academy. சரிங்களா? வந்தோமா படித்தோமா வேலையை வாங்கிட்டு போயிட்டு இருக்கணும் அப்படின்றதுனால என்ன இருக்கவங்க நீங்கள் கண்டிப்பாக வரலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஃப்ரீ அகாடமி தான் அப்படின்றத சொல்லலாம். நிறைய பேர் காசு கட்டி படிக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது கரெக்டான ஒரு அகாடமின்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.